Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவாளின் அருளை பெற்ற குமரி ஆனந்தன் என்று நெல்லை பாலு அவர்கள் சொல்வதை தெரிந்து கொள்ளலாம். மறைந்த குமரி அனந்தன் ஐயா அவர்கள் பன்முகம் கொண்டவர். அவர் இயற்கை எய்திய இந்த சமயத்தில் காஞ்சி மடத்தோடு அவர் கொண்டிருந்த உறவும் அணுக்கமும் நினைவுக்கு வருகிறது. அடிக்கடி அவர் காஞ்சி சங்கர மடத்திற்கு வந்து மகா பெரியவாளையும் அப்போதைய பீடாதிபதி ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளையும் தரிசனம் செய்து பிரசாதம் பெற்றுச் செல்வது வழக்கம். ஒரு சமயம் அவருக்கு சரியான தொண்டை வலி, பேசக்கூட முடியவில்லை. காப்பி வேண்டும் என கேட்டால் கூட வாயிலிருந்து காற்று மட்டுமே வந்ததாக பின்னாளில் ஒரு முறை அவரே சொல்லியிருக்கிறார். அந்த அளவிற்கு தொண்டை வலியால் அவதிப்பட்டு வந்தார். சரியாக பேசவும் முடியவில்லை. முன்னாள் ஆளுநரான அவரது மகள் தமிழிசை சவுந்தரராஜன் மருத்துவராக இருந்தாலும் கூட சிகிச்சைக்காக அவர் பிரத்யேக கவனம் எடுத்துக்கொள்ளவில்லை. நான் காஞ்சி மடத்தில் 1995ஆம் ஆண்டு ஸ்ரீ மகா பெரியவர் முதலாம் ஆண்டு ஆராதனையின் போது இந்தியாவில் பல்வேறு சாதனைகள் படைத்த 20 பெருமக்களை காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மூலம் கௌரவித்தேன். அந்த விழாவில் குமரி அனந்தன், கிரிக்கெட் வீரர் ஸ்ரீகாந்த், பிரபல பாடகர் பி ஸ்ரீனிவாஸ், தினமலர் ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி, எழுத்தாளர் லேனா தமிழ்வாணன், நீச்சல் வீரர் குற்றாலீஸ்வரன் உட்பட 20 பேருக்கு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் விருதினை வழங்கினார்கள். அந்த விழாவில் முதலில் திருவாளர் குமரி அனந்தன் அவர்களை ஸ்ரீ ஜெயேந்திரர் பேசச் சொன்னார். அப்போது அவர் பேசும்போது, காஞ்சி மடத்திற்கு நான் எப்போது வந்தாலும் முதலில் ஜெயேந்திரர், ஸ்ரீ விஜயேந்திரர் ஆகியோரை தரிசனம் செய்துவிட்டு பிறகு ஸ்ரீ மகா பெரியவாளை தரிசனம் செய்வது வழக்கம். ஒரு முறை நான் என் மகள் தமிழிசை சவுந்தரராஜனோடு வந்தேன். எனக்கு தொண்டையில் ஆப்ரேஷன் ஆகி என்னால் பேச முடியாத சூழ்நிலை. அந்த வேதனையை பற்றி என் மகள் ஸ்ரீ மகா பெரியவாளிடம் விவரித்தார். என்னால் சரிவர பேச முடியவில்லை என்பதையும் நான் குறிப்பால் சொன்னேன். அப்போது காஞ்சி ஸ்ரீ பெரியவர் முன்பாக ஒரு மூங்கில் கூடை நிறைய மலர்ந்த தாமரை பூக்கள் இருந்தன.
அதை ஒவ்வொன்றாக விலக்கி வைத்தவர் மலராமல் மொட்டாக இருந்த தாமரை ஒன்றை எடுத்தார். ஒவ்வொரு இதழாக பிரித்து, இன்னுமா உங்களுக்கு தொண்டை சரியாகவில்லை, இன்னுமா வேதனை இருக்கிறது என சொல்லிக்கொண்டே ஒவ்வொரு இதழ்களாக பிரித்து போட்டார். இறுதியாக தாமரையின் நடுவில் இருந்த மொட்டினை பிரசாதமாக கொடுத்தார். அதனை சாப்பிட்ட எனக்கு தொண்டை வேதனை அந்த கணமே தீர்ந்து அவர் முன்னால் உடனடியாக பேச ஆரம்பித்தேன் என்றார். குமரி அனந்தன் அவர்கள் அவ்வாறு சொன்னவுடன் எல்லோர் கண்களும் கண்ணீரால் நனைந்தன. பல்வேறு பக்தர்களின் வாழ்வில் அற்புதத்தை உண்டாக்கிய காஞ்சி மகா பெரியவா அவர்கள் குமரி அனந்தனுக்கும் தனது பரிபூரண அருளை வணங்கினார். நிச்சயமாக மறைந்த குமரி அனந்தன் ஐயா அவர்களின் குடும்பத்தாருக்கு காஞ்சி மகா பெரியவாளின் ஆசிகள் என்றென்றும் இருக்கும். இது திரு நெல்லை பாலு அவர்கள் எனது நினைவலைகள் என்று திருக்குமரி அனந்தன் ஐயா அவர்களையும் மகா பெரியவாளையும் பற்றி சொல்லியது. இதுபோல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.